ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை மாசி மாத பௌர்ணமி, மாசிமகம், மேலும் ஆகாமாவை புண்ணிய கால தினம். மாசி மாதத்தில் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் சமுத்திரக்கரையில் புனித நதிகளில் அமிர்தம் நிறைந்திருப்பதாக, தீர்த்தத்தில் பகவான் விஷ்ணுவே மாதவராக இருப்பதாக ஐதீகம் புராணங்கள் சொல்றது. இது ஒருவரது பல ஜென்ம பாபத்தையும் அழிக்கிறது. இதனாலேயே இந்த மாக மாதத்தில் நீர்நிலைகளில் மாக ஸ்நானம் செய்வது மிக விசேஷமாக சொல்லப்படுறது. இதை பற்றி நாம் பல பதிவுகளில் மாக புராணம் மகிமையை பற்றி பார்த்து வருகிறோம். பார்க்காதவர்கள் அந்த பதிவுகளை பார்த்து பயன்பெறுவோம். ஆகாமாவை புண்ணிய கால தினம்னு பார்த்தோம். ஆஷாட மாதம், கார்த்திகை, மாக மாதம், வைசாக மாதம், இந்த நான்கு மாத பௌர்ணமிக்கு ஆஷாடி, கார்த்திகை, மாகி, வைசாக்கி என்று பெயர். இந்த நான்கு பூர்ணிமைக்கு ஆகாமாவை புண்ணிய காலம் அப்படின்னு பேரு. ஆகாமாவை வைஷு அனந்தகம், அதாவது இந்த புண்ணிய காலத்தில் நாம் செய்யக்கூடிய பண்ணக்கூடிய புண்ணியங்கள், ஸ்நானம், தானம், தர்மம் இவற்றின் பலன் அளவிட முடியாதது. அமாவாசைக்கு நூறு புண்ணியம் கிடைக்கிறது அப்படின்னா விஷு புண்ணிய காலத்தில் நூறு ஆயிரம் புண்ணியம் கிடைக்கிறது என்றால் ஆகாமாவை புண்ணிய காலத்திலோ அனந்தம், முடிவில்லாத புண்ணியம் கிடைக்கிறதாம். எண்ண முடியாதது, மகா புண்ணிய தினம் அப்படின்னு சொல்லப்படுறது. நமக்கு பலத்தையும் ரூபத்தையும் மேலும் புகழை வளர்க்கும், ஞானத்தை புத்தியை கொடுக்கும், ஆயுளை வளர்க்கும், சுகத்தை கொடுக்கும், தைரியத்தை வளர்க்கும், ஆரோக்கியத்தை விருத்தி செய்யக்கூடியது, பித்ரு தோஷத்தை போக்கக்கூடியது. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் இந்த தின சிறப்புகளை. பெரும்பான்மையான கோயில்களில் இந்த மாசிமக தினத்தில் தீர்த்தவாரி நடைபெறுவதை நாம் பார்த்திருக்கலாம். பொதுவாக அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செய்வது வழக்கம். கிரகண காலம் தவிர்த்து பௌர்ணமி நாட்களில் தர்ப்பணம் செய்வது இந்த மாசிமக நாளில் செய்யலாம். ஆகாமாவை புண்ணிய கால தினங்களிலும் செய்வோம். இந்த ஆகாமாவை மாசி பௌர்ணமி, மாசி மகம் எல்லாம் சேர்ந்த இந்த தினத்தில் சூரியோதயத்தில் மாக ஸ்நானம் செய்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களது ஆத்மா நற்கதி அடையும், பித்ருக்களுக்கு பிரீத்தியை தரவுள்ளது. இந்த மாக மாதத்தில் புண்ணிய தீர்த்தங்களை தரிசிப்பதும் தொடுவதும் பருகுவதும் அதில் நீராடுவதும் பல கோடி மடங்கு புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும், பாபங்கள் அனைத்தும் தொலையும்னு பகவானே சொல்றார். என்ன சொல்றார்? எந்த தீர்த்தமாயினும் மாக மாதத்தில் முதல்ல ஸ்நானம் செய்தா பாபம் அகலுமாம், இரண்டாவது ஸ்நானத்தினால வைகுண்டம் கிடைக்குமாம், மூன்றாவது ஸ்நானம் செய்தால் இதற்கு மேல நான் என்ன தருவேன், நான் கடனாளி ஆயிடுவேனேன்னு பகவான் மாதவனை நினைக்கிறாராம். இந்த மாக புராணம் என்ன சொல்றதுன்னா, மாக ஸ்நானம் செய்யாதவர்களை பார்ப்பதே பாபமாம். ஒரு முறை மாக ஸ்நானம் செய்தாலும் நூறு கங்கா ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். பஞ்சமகா பாதகம், மித்ர துரோகம், குரு துரோகம், கோள் சொல்தல், தவறான செயல்கள் செய்தல், தர்மங்களை செய்யாமல் இருத்தல், செய்பவர்களை தடுத்தல், இப்படி இது போன்ற எந்தவித பாபத்தையும் மற்றவைகளையுமே போக்கடிக்கிறேன். எதனால்? இந்த மாக மாதத்தில் செய்யக்கூடிய ஸ்நானத்தால் அப்படின்னு உத்கோஷிக்கிறதாம் இந்த மாக தீர்த்தம் அப்படின்னு மாக புராணம் சொல்றது. இந்த மாதம் முழுவதுமே அல்லது இந்த ஒரு நாளிலாவது இந்த மாசி மக தினத்திலாவது ஸ்நானம் செய்து விஷ்ணு பூஜை, புராணம் சிரவணம் செய்வதும் தானம் செய்வதும் மிக மிக புண்ணியத்தை தரவல்லது. இல்லை என்றால் அவர்கள் பல பிறவிகளில் நீச்சனாக பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால் இந்த தினத்திலாவது மாக ஸ்நானம் செய்து மாதவனை பூஜிக்க தவற வேண்டாம். இந்த தினத்தில் பதினெட்டு நெய்யப்பம் செய்து முரம் அல்லது மூங்கில் கூடையில் வைத்து தானம் தட்சிணையுடன் கொடுப்பதால் ஞான சித்தி கிடைக்கும், சம்பத்துக்கள் வந்து சேரும். பாயச தானம் செய்வதால் புத்திர பிராப்தி உண்டாகும், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த மாக பௌர்ணமி ஸ்நானமும் ஒரு விசேஷமா இந்த மாக புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, குரு நிந்தனை செய்து ஒருவன் பிரம்ம ராட்சசனாக சாபம் பெற்றிருக்கிறான். அவன் இந்த மாக பௌர்ணமியில் ஸ்நானம் செய்து பாப விமோச்சனம் கிடைத்துள்ளதாக மாக புராணம் சொல்றது. இந்த மக நட்சத்திரத்தை பித்ரு தேவதா நட்சத்திரம் என்று அழைப்பர். அதனால் இன்று கொடுக்கும் தர்ப்பணத்தால் முன்னோர்கள் மகிழ்வார்கள். நமக்கு பித்ருக்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். வம்சமும் சந்ததியும் சுபிக்ஷமாக இருக்கும். பித்ரு தேவரை உருவாக்கிய பின்னரே தேவர்களையும் மனிதர்களையும் மற்ற ஜீவராசிகளையும் இறைவன் உருவாக்கியதாக சாஸ்திரம் சொல்றது. அதனால் முதல் மரியாதை மக நட்சத்திரத்திற்குரிய பித்ரு தேவருக்கே. எந்த சுப நிகழ்ச்சி நடந்தாலும் பித்ருக்களை வணங்கி அவர்களது ஆசையினிடையே நாம் ஆரம்பிக்கிறோம் அல்லவா? அப்போதுதான் அந்த நிகழ்ச்சி தடையில்லாமல் நடக்கும். அது போலவேதான் இந்த மாசி மக நீராடலும் பிதுர் மகா ஸ்நானம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த மாசி மகத்தில் அண்ணாமலையார் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி கொண்டாப்பட்டு என்ற கிராமத்துக்கு சென்று வல்லாள மகாராஜாவுக்கு மகனாக இருந்து தர்ப்பணம் கொடுத்து வருகிறார். உலகுக்கே படியளப்பவர் சிவபெருமான். அனைவருக்கும் அம்மையாகவும் அப்பனாகவும் திகழும் அந்த சர்வேஸ்வரன் மன்னர் ஒருவரை மகனாக ஏற்று தான் தந்தையாக இருந்தார் என்றால் எவ்வளவு ஒரு ஆச்சரியம் அல்லவா? இந்த அதிசயம் திருவண்ணாமலையில் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. வீர வல்லாள மகாராஜா மிகச்சிறந்த சிவபக்தன். அண்ணாமலையார் மீது அவருக்கு அதீத பக்தி. அவர் திருவண்ணாமலை ஆலயத்திற்கு செய்த திருப்பணிகள் ஏராளம். ஐந்தாம் பிரகாரத்துக்கும் நான்காம் பிரகாரத்துக்கும் இடையே உள்ள கோபுரத்தை கட்டியதும் அவர்தான். அவர் நினைவாகவே இந்த கோபுரம் வல்லாள மகாராஜா கோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. அந்த கோபுரத்தை கட்டி முடித்த பிறகு அவருக்குள்ள கர்வம் தலை தூக்கியதாம். அதனால் எவ்வளவு அழகான பெரிய கோபுரத்தை கட்டியிருக்கேன்ற தற்பெருமை அவருக்குள்ள வந்தது. அதை பார்த்தார் ஈசன். அவருக்கு அறிவு சூடு போட முடிவு செய்தார். அதனால் அந்த கோபுர வாசல் வழியாக திருவீதி உலாவுக்கு வர மறுத்து விட்டாராம். திருவிழாவின் பத்தாவது நாள் தான் அது வல்லாள மகாராஜாவுக்கு அந்த தவறே புரிந்தது. உடனே அண்ணாமலையார் முன்பு விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்க, அதன் பிறகே அண்ணாமலையார் பத்தாவது நாள் திருவிழா அன்று மட்டுமே அந்த கோபுரவாசல் வழியாக வருவார். இன்றும் அந்த நடைமுறை வழக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலையார் அருளால் வல்லாள மகாராஜா ஆட்சி மிக சிறப்பாக நடந்தது. மக்கள் அனைவருமே அந்த ஆட்சியில் சுபிட்சமாக வாழ்ந்தனர். எல்லாமே இருந்தாலும் அவருக்கு வாரிசு இல்லாத சோகம். அண்ணாமலையாரிடம் அடிக்கடி கண்ணீர் விட்டு தனது தவிப்பை வெளிப்படுத்துவாராம். வல்லாள மகாராஜாவின் இந்த துயரத்தை போக்க அண்ணாமலையார் அருமையான ஒரு திருவிளையாடலை நடத்தினார். துறவு கோலம் பூண்டு அரசவைக்கு வந்து வல்லாள மகாராஜாவிடம் தனக்கு அன்று ஒரு நாள் மட்டும் தாம்பத்தியத்துக்கு பெண் வேண்டும் என்று கேட்க வல்லாள மகாராஜாவோ ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தார். வந்தது சிவனடியார் அல்லவா, என்ன செய்வது என்று யோசித்தவாறே அவர் புறப்பட்டார். ஆனால் ஒருவருமே கிடைக்கவில்லை. அவர் கவலையோடு அரண்மனைக்கு திரும்ப அவரது மனவாட்டத்தை அறிந்தாள் இளையராணி சல்லமாதேவி. தானே அந்த சிவனடியாரின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதாக கூறினார். அத்துடன் சிவனடியார் தங்கிய அந்த அறைக்கும் சென்று அந்த துறவியை வணங்கினார். சுவாமி, என் கணவர் உமக்கு அளித்த வாக்குறுதி ஒருபோதும் தவறாது. அருணாச்சலமே நீயே துணை என்று சிவனடியாரை தொட அந்த வினாடியே துறவி வேடத்தில் இருந்த அண்ணாமலையார் ஒரு அழகான குழந்தையாக மாறினார். சல்லமாதேவி அந்த குழந்தையை எடுத்து உச்சி முகந்து கொஞ்சினாள். அது தகவலறிந்து வல்லாள மகாராஜா விரைந்து வந்தான். இது அண்ணாமலையாரின் திருவிளையாடல் என்பதை புரிந்து கைகூப்பி வணங்கினான். அடுத்த வினாடியே அங்கு அந்த குழந்தை ஒளியாக மாறி மறைந்தது. அசரீரி கேட்டது. குழந்தை பேர் வேண்டி மனத்துயரம் அடைந்துள்ள ஏ பக்தனே, நீ மனம் கலங்க வேண்டாம். இந்த பூலோகத்தில் உமது ஆயுள் முடியும் போது யாமே உமக்கு மகனாக இருந்து உமது ஈம காரியங்களை செய்து முடிப்பேன். ஒவ்வொரு ஆண்டும் அந்த சடங்குகளை நானே செய்வேன் அண்ணாமலையார் வாக்கு கொடுக்கிறார். அது போலவே வல்லாள மகாராஜாவின் இறுதி சடங்குகளை பள்ளி கொண்டாப்பட்ட அருகே ஓடும் கௌதம நதியரில் அண்ணாமலை இன்று வரை செய்வதாக ஐதீகம். அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த பள்ளி கொண்டாப்பட்டுக்கு திரண்டு வந்து மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறார்கள். ஈசனே திதி கொடுக்கிறார். அப்போது தாங்களும் திதி கொடுத்தால் அவ்வாறு செய்தால் தங்களது மூதாதையர்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை. இதே போல் நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயம் சப்த சாகர தீர்த்தம்னு இருக்கு. இங்கேயும் மாசிமகம் ரொம்ப விசேஷம். கர்ணனின் தாய் குந்தி தனது மகனை பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டாள். அந்த பாபத்தை தொலைப்பதற்காக ஏழு கடல்களின் நீரானது இந்த குளத்தில் பொங்கி வர வேண்டும் என்று அந்த சர்வேஸ்வரனிடம் வேண்டி கேட்கிறாள். ஈசனும் அவ்வாறே அருள் புரிந்தார். குந்தியும் இந்த சப்தசாகர தீர்த்தத்தில் நீராடி புண்ணியம் பெற்றாள். இந்த தெப்பக்குளம் ஈசனது அருளால் சப்தசாகர தீர்த்தம் என்றானது. இது நிகழ்ந்தது ஒரு மாசிமக நன்னாளில்தான். மாசிமக தினத்தில் கடல், ஆறு, குளம் ஆகியவற்றில் புண்ணிய நதியான கங்கை கலந்திருப்பதாக ஐதீகம். அதனால் மாசிமக தினத்தில் புனித நீராடுவது ஏழு ஜென்ம பாபங்களை போக்கும். ஒரு காலத்தில் ப்ரம்மஹத்தி தோஷம் பீடிக்கப்பட்ட வருண பகவான் அந்த தோஷத்திலிருந்து விடுபட சிவபெருமானை தவமிருந்து வணங்கினார். வருணனின் தவத்தில் மகிழ்ந்தார் ஈசன். வருணனுக்கு அருள் புரிந்தார். வருணன் ப்ரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட ஒரு மாசிமக தினத்தில்தான் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி அவருடைய தோஷமும் நீங்கியது. தோஷம் நீங்கி வருண பகவான் ஈசனிடம், நான் நிவாரணம் பெற்ற இந்த மாசிமக நன்னாளில் புனித நீராடுபவர்களின் பாபங்களை எல்லாம் தாங்கள் போக்கி அருள வேண்டும் என்று வரமாக கேட்கிறார். சர்வேஸ்வரனும் அவ்வாறே அவருக்கு வரம் தந்தருளினார். வருண பகவான் தோஷ நிவர்த்தி பெற்ற நாள் மாசிமகம் என்பதால் இந்த நாளில் புனித நீராடுவது தோஷத்தை போக்கி புண்ணியத்தை தரவல்லது. இவ்வளவையும் அறிந்த நாம் கும்பகோணம் மாசிமகத்தையும் மகா மகத்தையும் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கங்கை முதலான ஒன்பது புண்ணிய நதிகள் ஒன்று சேர்ந்து கைலாய மலைக்கு போய் சிவபெருமான வணங்குகிறார்கள். எங்கள்கிட்ட மகா பாபிகள், மிகப்பெரிய பாதகங்களை செய்தவர்கள் அனைவருமே வந்து நீராடி அவர்களுடைய பாபங்களை எல்லாம் எங்களிடம் விட்டுவிட்டு அவர்களெல்லாம் நற்கதி அடைந்து வருகிறார்கள். ஆனால் எங்களிடம் விட்ட பாவங்களை நாங்கள் இதை எங்கு சென்று போக்கிக் கொள்வதுன்னு அவர்களெல்லாம் சிவபெருமானிடம் கேட்கிறார்கள். அப்போது இறைவன் தீர்த்த தேவதைகளிடம், தாங்கள் அனைவரும் திருக்குடந்தைக்கு சென்று மகாம குளத்தில் நீராடுங்கள், உங்கள் பாபங்கள் எல்லாம் தீரும். அத்துடன் உங்களிடம் எல்லோரும் பாவங்களை விட்டு சென்றார்கள்வா, அந்த பாபங்களும் உங்களை விட்டு விலகும் அப்படின்னு சொல்றார். உடனே ஒன்பது தீர்த்தங்களும் நவ கன்னிகையாக வடிவம் எடுத்து திருக்குடந்தைக்கு வந்து மகாம குளத்தில் புனித நீராடி அங்கு வடகரையில் உள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் நவ கன்னிகையாக எழுந்தருளி இன்றும் அருள் பாலித்து வருகிறார்கள். மகாம தீர்த்தத்தை ஒரு முறை வணங்கினால் எல்லா தேவர்களையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாம குளத்தை ஒரு முறை பிரதட்சணம் செய்தால் இந்த பூமியை நூறு முறை பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாம குளத்தில் ஒரு முறை நீராடினால் கங்கை கரையில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து மூன்று காலமும் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். இப்படி இதோட பலாபலன் பல சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு சொன்னாலும் கும்பகோணத்தில் நடைபெறும் மாசி மகத்துக்கு போக வேண்டும் என்ற ஆசை பலருக்கு இருந்தாலும் சிலரால் மட்டுமே செல்ல முடிகிறது இல்லையா? அப்படி செல்ல முடியாதவர்களுக்கும் திருநாவுக்கரசர் ஒரு வழி சொல்லி இருக்கிறார். கவலைப்படாதீர், குடமூக்கே குடமூக்கே என்பீர் ஆகில் கொடுவினைகள் தீர்ந்தானை குறுகலாமே என்கிறார் திருநாவுக்கரசர். அதானும் மனதாலேயே ஈசனை பிடிக்க முடியும், அவரை நேரில் வந்து தரிசித்தால்தான் அவரது அருள் கிடைக்கும் என்பதே இல்லை அப்படின்னு சொல்றார். இந்த தினத்தில் அனைத்து தெய்வங்களையும் மனதில் நினைத்து இந்த மாசி மக வைபவத்தை கேட்டாலே போதும். ஆதி கும்பேஸ்வரரையும் மங்களாம்பிகையையும் சக்கரபாணியையும் அனைத்து தெய்வங்களையும் மனதால் நினைத்தாலே போதும், அனைவரது குறைகளையும் களைவார், இன்னல்களை தீர்ப்பார். குடமூக்கின் பெயரை சொன்னாலே போதும், மனதால் நினைத்தால் போதும், குறைகள் அகலும், கெடுவினைகள் தீரும் அப்படின்னு சொல்றார். இந்த தினத்தில் அனைவரும் மாசிமக ஸ்நானம் செய்து பலன் பெறுவோம். இயலாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்தும் மாதவரை நினைத்தும் ஸ்நானம் செய்து ஸ்நான அர்க்கிய மந்திரம் சொல்லி இறைவனை வணங்கி வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.